நந்தவனத்திலே மலர் பறித்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த கீசகன் வருகிறார். பாஞ்சாலி பக்கத்துல வந்து, வண்ண மகளே, மன்னவேர் வாழ்வும் இந்த வளநகர் வாழ்வு எல்லாம்,
மன்னவர் வாழும் இந்த வளநகர் வாழ்வு எல்லாம் எனது வழி கொண்டு என்பது இன்றி உனக்கு ஏற்ப கண்டாய். உன்னை காக்கும் தேவர் உறுதியும் உரனும் கண்டார். என்னை கொல்லினி உள்யல் என்று இருகரம் கூப்பினாளே.
மன்னவேர் வாழ்வும் இந்த வளநகர் வாழ்வு எல்லாம் என்னது வழிகொண்டு என்று உனக்கு ஏற்ப கண்டாய். வண்ண மகளே, உன்னை நான் துரத்தி கொண்டு வருகிற பொழுது நீ ராஜசபையை நோக்கி ஓடினாயே, என்னை மகாராஜா தடை செய்வார் என்ற நோக்கத்தோடு தானே ஓடினாய். ஆனா எங்க மாமா விராட மன்னே ஏன் இந்த பெண்ணை துரத்தி வருகிறாய் என்று கேட்கவில்லை பார்த்தாயா? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த விராட தேசத்துக்குள்ளே அவனை ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கும் மகாராஜாவாக விளங்கக்கூடிய துரியோதனை இதுவரையிலும் கால் பதிக்காத ஒரு தேசம் அவனி ஐம்பத்தி ஆறு தேசத்துல எங்க தேசம் விராட தேசம்தான். அதுக்கு என்ன காரணம்னா, பத்தாயிரம் யானை பலம் படைத்த நான் இந்த தேசத்துல வாழ்வது. <laughs> இந்த தேசத்திலே நான் என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் ஏன் என்று யாரும் கேட்க மாட்டார்கள். நான் இல்லைன்னா விராட நாடே இல்லை. உனக்கு புரிந்ததா? அதனாலதான் உன்னை துரத்தின்னு வரும்போது ஏன் இந்த பெண்ணை துரத்தின்னு வரல வரேன்னு எங்க மாமாவும் கேட்கல, சபையில் இருக்கிறவங்களும் கேட்கல. உண்மைதாங்க. உங்க அருமை பெருமை சீரு சிறப்பு புகழ் எல்லாம் எனக்கு இப்பதாங்க புரியுது. உண்மைதாங்க. இப்பொழுது என்ன சொல்லுகிறாய்? உங்க விருப்பத்துக்கு சரின்னு சொல்றேங்க. என்ன சொல்லுகிறாய்? கனவா நனவா கனவா நனவா கனவா நனவா கிள்ளி கிள்ளி பார்த்துக்கிறான். கனவு இல்ல, நனவுதான். உண்மையதான் சொல்றேன். என்னடி கள்ளி சொல்லுகிறாய்? அது இருக்குதே மராமரம் நிறைந்திருக்கிற சோலை. இன்று இரவு பன்னெண்டு மணிக்கு வந்துருக்கோம். நீங்களும் நானும் தனிமையில் பேசலாம். அடே கீசக மகிழ்ச்சி வெள்ளத்திலே மூழ்குகிறான் வண்ணமகளே. தடி அடித்து அடித்தால் கூட கனியாத கனி நீ என்று நான் நினைத்தேன். இவ்வளவு சீக்கிரம் கனிந்து விட்டாயே. உங்க அருமை பெருமெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க. நீங்களும் மேலே போறதுக்கு நேரம் வந்துடுச்சுங்க. என்னது? அதாவது நாம் இருவரும் சொர்க்கலோகம் என சொல்லப்படுகின்ற ஆனந்த உலகத்திலே மகிழ்ந்து வாழ்வதற்குண்டான நேரம் வந்து விட்டதுன்னு சொல்றேங்க. வண்ண மகளே, நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு சரியான வராமர சோலையில் இருப்பேன். பார்க்கலாம். இப்பொழுது கீசகரிடத்துல இதை சொல்லி அனுப்பிட்டு இதை போய் அந்த அம்மா பீமனிடத்துல சொன்னா. பத்து மணிக்கு எல்லா வேலையும் முடிந்த பிறகு எல்லாரும் அவரவர உறங்க சென்ற பிறகு பாஞ்சாலை அழைத்து கொண்டு பீமசேனை அவளுடைய ஒரு மஞ்சள் சேலை வாங்கி எடுத்துக்கொண்டு அந்த மராமரங்கள் நிறைந்திருக்கின்ற சோலைக்கு வந்தார். பாஞ்சாலி பத்து மணிக்கே வந்துட்டாங்க அவங்க ரெண்டு பேரும், பீமனும் பாஞ்சாலி. பாஞ்சாலி சொல்லுங்க நாதா, மாற்றான் மனைவியினிடத்திலே தவறான வார்த்தைகள் பேசி அவனுடைய பல்லை நான் பல்லாங்குழி ஆடுவதை நீ பார்த்தால் பயந்துடுவேன். வா, இந்த பக்கம் வந்து தூணுக்கு முன்னாடி மறைந்து நில்லு. அந்த சேலை கொடு. சேலை வாங்கி இப்படி போத்திக்கிட்டு போத்தி கொண்டு உக்காந்துக்கிறான் பீமசேனன். இந்த மஞ்சா சேலைக்கு பதினோரு மணிக்கு வர்றான் கீசக. பதினோரு மணிக்கு வர கீசக இருக்கிற சென்டெல்லாம் எடுத்து உடம்புல போட்டு பூசின்னு இருக்கிறான். அந்த மஞ்சா சேலையை தூரம் பார்த்தான் பாரு, எனக்காக என் காதலி எவ்வளோ நேரம் ஒரு காத்து கொண்டு இருக்கிறாளோ. சூரியகாந்த கல்லுன்னு ஒரு கல் இருக்குது, அது சூரியனை பார்த்தா உருகும். அது மாதிரி சந்திரகாந்த கல், சந்திரனை பார்த்தா சந்திரனுடைய ஒளியை பார்த்தா உருகும். அப்படியே இவன் மஞ்சா சேலை பார்த்த உடனே உருகுறான். காமத்துக்கு கண் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த பழமொழி பாரதத்துல இங்கதான் வந்தது. காமத்துக்கு கண்கள் கிடையாது, கோபம் பாவம் அறியாது, காமத்துக்கு கண்கள் கிடையாது. ஆனா பெண்ணான்னு கூட யோசிக்கல. நாம தான் வந்த மகளை வர சொன்னேன், அவ தான் வந்துக்கிறான். மெதுவா பக்கத்துல வர்றான். வந்த மகளே, அன்பு காதலி, எனக்காக முன்பே வந்து விட்டாயா? ம்.
ஏன் வாயை திறந்து பேச மாட்டியா? ம் சரி, நானே பேசுறேனே. அன்பு காதலி வண்ண மகளே, ம் உன்னுடைய அந்த அழகு கரங்களை ஒரு முறை நீட்ட, இப்படி நீட்டினான். இருட்டும் கருப்பு, பீமனும் கருப்பு, கீசகனும் கருப்பு. தொட்டு தொட்டு பார்க்கறான் கீசகன். என்ன இது வண்ண மகளே, எங்க அக்காவுக்கு சந்தனத்தை தேய்ச்சி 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 உன் அழகான பூ போன்ற மிருதுவான கையெல்லாம் இப்படி ஆகிவிட்டது. இதுக்குதான் நான் உனக்கு அப்பவே சொன்னேன், என் பேச்சு கட்டியா? வண்ண மகளே, உன் அழகு முகத்தை நான் ஒரு முறை தொட்டு பார்க்கட்டுமா? ம் அந்த சேலை கொஞ்சம் இடம். ம் இவன் என்ன பண்ணா, அந்த சேலைக்குள்ளே இவன் முகத்துக்கு நேரம் அப்படி தொட்டான். இந்த மூக்கு கீழே இருக்கிற மீசப்பட்டு கையில ரத்தம் வருது. பொண்ணு மகளே, என்ன இது, என்ன இது, என்ன இது, என்ன இது? பாவம், எங்க அக்காவுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு மூக்குல இருந்து வருகிற காற்று கூட இவ்வளவு பயங்கரமா வருது. அது மீசியா என்னன்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு இவன் கண்களை காமமானது மறைத்தது. வண்ண மகளே, உம் உன்னுடைய முதுக ஒரு முறை திரட்டுமா? உம் அந்த சேலை கொஞ்சம் இடம். ம் சரி, நானே தோடுகிறத அப்படி தொட்டு பார்த்தான். எப்படி இருக்குது? டின்ன தொடுற மாதிரி, பெண்ணை தொடுற மாதிரி. நல்லா அடிச்ச டின்னு எப்படி இருக்குது? காட்டு போந்தா இல்லை, இது மாதிரி இருக்குது அந்த முதுகு தொட்டான். என்ன இது வண்ண மகளே, நான் என்ன செய்வேன்? எங்க அக்காவுக்கு கீழே குனிந்தோம் நிமிந்தோம் குனிந்தோம் நிமிந்தோம் நீ வேலை செய்து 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 உன் முதுகெல்லாம் அப்படி மாறி போச்சே, நான் என்ன செய்வேன்? வண்ண மகளே, உன் அழகு திருமுகத்தை இப்பொழுதாவது ஒரு முறை காட்டுவாயா? ம் இப்படி வா காட்டுறேன், முன்னாடி வா, முன்னாடி வா காட்டுறேன்னு சொன்ன உடனே கேசக முன்னாடி வந்தான். பீமசேன போத்தி இருந்ததுனால துணியை அதை எடுத்துட்டு வாடா என்று அழைத்தான். அடே யாரானே, இந்த முறையும் அந்த வண்ண மகள் என்னை ஏமாற்றி விட்டாளா? முதலில் உன்னை ஒரு கை பார்க்கிறேன், பிறகு அவளை ஒரு கை பார்க்கிறேன், யார் ராணி என்று பீமசேனனை படிக்கிறான் கீசகன். இவனுக்கும் பத்தாயிரம் யானை பலம், அவனுக்கும் பத்தாயிரம் யானை பலம். பற்றினான் பற்றியே பாணியால் எடே பற்றினான்.
பற்றினான் பற்றியே பாணியால் எழ சுத்தினால் கரங்கியமே தோணம் ஒன்றினோடே.
எத்தினான் சென்னியை எடுத்த தன்வினை முற்றினான் நெடும் பெரும் மூச்சல் ஆகியே.
பற்றி நான் பற்றியே பாணியால் எழ. பீமனுக்கும் பத்தாயிரம் யானை பலம், கீசகனுக்கும் பத்தாயிரம் யானை பலம். தோலோடு தோல் மோதியது போல, காலோடு கால் மோதியது போல, மரத்தோடு மரம் மோதியது போல, ஆகாயத்தோடு ஆகாயம் மோதியது போல, சிங்கத்தோடு சிங்கம் மோதியது போல, மதம் கொண்ட யானையோடு மதம் கொண்ட யானை மோதியது போல இரண்டு பேரும் மோதுகிறார்கள். கிட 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 என்ற பயங்கரமான சத்தம். அந்த மராமரத்திலே, அந்த மராமர சோலையிலே இருக்கின்ற மராமரங்கள்லாம் எடுத்து ஒருத்தர் மீது ஒருத்தர் அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள், புதைக்கிறார்கள். ஆ ஆ ஆ என்று கர்ஜனை செய்கிறார்கள். பார்த்தான் இந்த கீசகனை பிடித்து தர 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 இழுத்து அப்படியே சுத்தரா பீமசேனாடே, இந்த கரங்கள் தானடா என் தேவியினுடைய கரங்களை பிடிப்பதற்காக சென்ற கரங்கள் என்று அந்த கையை பிடிச்சி மடக்குன்னு ஒரே ஓட்டை ஒடிச்சுட்டா. டே, இந்த வாய்தானே அவளிடத்திலே தவறான வார்த்தைகள் பேசிய வாய் என்று பலார் ஒரு அறவட்டா முப்பத்தி ரெண்டு பல்லுக்கள் வந்து வந்து போச்சு. மாற்றான் மனைவியை தவறாக பேசிய உன்னுடைய பற்களை பல்லாங்குழி ஆடிவிட்டேன் பாஞ்சாலி, வந்து பார் இந்த காட்சியை என்று பாஞ்சாலி அழைத்து காட்டுகிறார். அடே, உன்னை என்ன செய்கிறேன் பாரடா என்று கரகர கரகர கர என்று ஆகாயத்தில் எடுத்து சுழற்றி ஆய் என்று கர்ஜனை செய்தவனை கீழே கிடித்து அவன் இரண்டு காலை கடித்து கீழே போட்டான் பீமன். ரெண்டு பேரும் மராமரங்களை எடுத்து ஒருத்தர் மேல ஒருத்தர் அடித்தார்கள் அல்லவா? அந்த அடித்த மராமரங்கள்லாம் எடுத்து அவன் மேல எடுத்து வைத்தான். பாஞ்சாலிக்கு சொன்னா, பாஞ்சாலி, நெருப்பை மிச்சம் வைக்க கூடாது, எதிரியை மிச்சம் வைக்க கூடாது, நோயை மிச்சம் வைக்க கூடாது. அந்த மாதிரி உன்னிடத்திலே தவறாக நடக்க முயற்சித்த இவனை மிச்சம் வைக்காம இவங்க அதையே முடிச்சிட்டம் பொறுப்படு, இனி உனக்கு ஆபத்து இல்லை, புறப்படு என்ற உடனே பாஞ்சாலி என்னை அங்கிருந்து புறப்பட்டு சென்றாள். இவங்க எடுத்து வீசினார்களே அந்த மராமரங்கள், அதை எடுத்து இறந்து போன கீசக மேல பீமசேனை வைத்து இரண்டு கரத்தையும் கரகர கர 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 கரன்னு தேய்த்தான். நாமெல்லாம் இரண்டு கரங்களையும் தேய்க்கின்ற பொழுது நம்முடைய கையை சூடாகுமே தவிர நம்ம கையில நெருப்பு வராது. ஆனா கீசகே இரண்டு கரங்களையும், கீசகனை கொன்ற பீமன் இரண்டு கரங்களை தேய்த்தான் நெருப்பு வரும். ஏன்னா அவன் வாயுனுடைய மைந்தன், வாயுனுடைய அருளாலே பிறந்தவன். அதனால்தான் ஆஞ்சநேயர் வாழ வைத்த நெருப்பு லங்காபுரிக்கே வைத்தார் ஆஞ்சநேயர். ஏன்னா அவரும் வாயுவின் மைந்தன். வாயு பகவான் நினைக்கிறானா, வாயு பகவானுடைய மைந்தனாக விளங்கக்கூடிய பீமன் நெருப்பு வைத்த உடனே அக்னி நினைக்கிறானா, நாம உடனே பற்றி எரியலன்னா காற்றடித்தால்தான் நெருப்பாலே அங்கங்க பற்றி எரிய முடியும். காற்று எரியல, காற்று அடிக்கலன்னா நெருப்பால பற்றி எரிய முடியாது. நெருப்பானது அதனுடைய செயலை முழுமையா காட்டுறதுக்கு மிக மிக முக்கியம் யாருடைய உதவினா காற்றின் உதவி. காற்றின் மைந்தனாக விளங்கக்கூடிய இவனுக்கு நாம் உதவுவோமாயின் வாயு பகவான் நாம் ஆங்காங்கே பற்றி எறிவதற்கு நமக்கு பெரிய உதவியை செய்வான் என்று மிக வேகமாக அந்த அக்னி பகவான் இந்த கீசக உடம்புக்கு கையை தேய்த்து நெருப்ப பீம வைத்த உடனே அந்த பச்சை மராமரங்கள்லாம் சேர்த்து தக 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 தகன்னு எரிகிறான். இந்த எரிகிற இந்த நாற்றம் இவங்க ரெண்டு பேரும் போட்ட சண்டையினுடைய சத்தம் அவனுடைய தம்பிகள் நூத்தி மூன்று உபகீசகருடைய காதிலே விழுந்தது. தொட்டு மென்மலர் சோலையின் ஓதையும் ஓட்டு வன்கரம்,
தொட்டியமல சோலையின் ஓதயம் ஒட்டிவன் கரம் முட்டியும் ஓதயம் மற்றவன் சுதை மண்டபத்து ஓதயம் கேட்டு உணர்ந்தவர் கீசகர் தம்பிமா.
தொட்டு மென்மலர் சோலையின் ஓதையும் ஓட்டு வன்கரம் முட்டியும் ஓதையும் மாட்டுவன் சுதை மண்டபத்து ஓதையும் கேட்டு உணர்ந்தனர் கீசகன் தம்பியே. இந்த சோலையிலே எழுப்பட்ட பயங்கரமான சத்தத்தை கேட்டு கீசகனுடைய தம்பிகள்லாம் ஓடி வருகிறார்கள். கிடகிட கிட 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 கிடன்னு கீசகனுடைய தம்பிகள்லாம்.